ஓகே மக்களே, பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இப்போ எங்களோட கேமராமேன், அதாவது கேமராமேன் தம்பி இப்போ அந்த ஏறிக்கொண்டு நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தில் இப்போ அந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பாருங்க, இதான் அந்த இது இந்த கயிறு வச்சு நான் சொல்ற கயிறு நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த கயிறு அப்படி வயல்ல இருந்துட்டு அவங்க அப்படி இப்படி இருந்துட்டு ரேடியோ கடை எப்படிங்க அப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். சூரியன் FM 103. Okay வாங்க மக்களே, எப்படி பார்ப்போம் இந்த குடில. வேற லெவலில் இருக்குது குடில். வாங்க தம்பி. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்து சொன்னால் வந்து இலங்கையில் மன்னார் மாவட்டத்தில் மடிச்சுக்கிட்டு அப்படின்ற ஒரு பசுமையான ஒரு கிராமத்தில் இப்போ நாங்கள் நிற்கிறோம். அதாவது ஒரு விவசாய கிராமத்தில் நிற்கிறோம். இப்போ பார்க்க போகிற காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து விவசாயிகள், அதாவது இரவு நேரங்களில் வந்து இந்த விவசாயம் செய்கிற டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து காவல் இருப்பாங்க. அந்த காவல் இருக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து காவல் குடில் அடிச்சிருப்பாங்க. குடில் அடிச்சு தான் இருப்பாங்க. அந்த காவல் குடில தான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரு சிலர் வந்து சும்மா தரையில் அடிச்சிருப்பாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க அட்டலை குடில் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்டலை குடில்னு சொன்னால் வந்து இந்த மாடி வீடு மாதிரி குடிசையில் ஒரு அழகா அப்படி கட்டியிருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இதில் நாங்கள் லாஸ்ட்டாக ஒரு இது காட்ட போகிற ஒரு குடில் ஒன்று மரத்தில், அதாவது ஒரு பாலை மரத்தில், ஒரு உயரமான மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு குடில் ஒன்று இருக்குது. அந்த குடில் லாஸ்ட்டாக காட்ட போகிறோம். மிஸ் பண்ணாதீங்க. அந்த கடைசியாக காட்டக்கூடிய அந்த குடிலை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற லெவலில் இருக்கும். உங்களுக்கு நான் அதையும் காட்டுறோம். இப்போ தான் காணொலிக்கு நீங்கள் புதுசாக வரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். நிறைய உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க அப்படியே போய் இப்போ கொஞ்சம் குடில் உங்களுக்கு காட்ட போகிறோம். அதாவது இப்போ பார்க்க போகிற குடில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அட்டலை குடில் அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு சிறிய குடிசையில் மாடி வீடு இருந்தால் எப்படி இருக்கும், அதுவும் விவசாய நிலத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க, அதை உங்களுக்கு காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு தெரியும். அப்படியே தொடர்ந்து வாங்க. உண்மையிலே மக்களே ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். வாங்க பாருங்க, இதுதான் அந்த மாடி வீடு, சிறிய மாடி வீடு. உங்களை பார்த்துட்டு உங்களை ஏரியா உங்களுக்கு காட்டுறோம். ஓகே தம்பி பார்த்துக்கணும் வரணும். வேற லெவல் இருக்குது மக்களே. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து வேற லெவல் இருக்குது, உங்களுக்கு காட்டுறோம். வா வா விழுந்துருமோடா. ஓகே தம்பி, அப்படி வாங்க காட்டுவோம். மக்களே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கிராமத்தில், அதுவும் விவசாய அந்த நிலத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான ஒரு மாடி வீடு இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு அதாவது ஒரு விவசாய, அதாவது villagelife அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட்டில் அப்படியே தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. முன்னாடி வயல், அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த காவக்குடி நிற்குது. தம்பி அப்படி இதை காட்டுங்க தரையை எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே வந்து இங்கிட்டு காட்டுங்க. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மண், அதாவது கம்பு வந்து ஃபுல்லாகவே ஒரு மரத்தில் போட்டு கம்பை போட்டு அதுக்கு மேலால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும், மண்ணால் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து அப்படியே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு வீட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வேறு லெவலில் செஞ்சுருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிடுகால வந்து அப்படியே மேய்ஞ்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், சும்மா சட்டப்படிக்குது. இப்படியே உட்காந்துட்டு அப்படிங்கிற காட்டுங்க. இப்படியே உட்காந்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, இந்த யானைகள் அதே போல் வந்து ஏனைய மிருகங்கள், விவசாய நிலத்தை பாதிக்க செய்யக்கூடிய ஏனைய மிருகங்கள் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து வந்துன்னு சொன்னால் இதுல இருந்து உங்களுக்கு அழகாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய, அப்படி காட்டுங்க தம்பி, அப்படியே உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். எந்த எவ்வளோ தூரத்துக்கு நின்றாலும் அந்த மிருகங்கள் வாரது அழகாக அவங்களுக்கு தெரியும். இப்படின்னு தான் இவங்க விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இவங்க இந்த காவல் காத்துட்டு வாரது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. வாங்க அடுத்தது வந்து இன்னொரு குடிலுக்கு போவோம். அது தரையில் இருக்கிற குடில் எப்படி இருக்குது அதையும் உங்களுக்கு காட்டுறோம். வாங்க தொடர்ந்தும் போவோம். வா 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 வா. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து வயலோடையே இருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். அப்படியே சுற்றி காட்டு. அதோட ஒரு முக்கியமான விஷயத்தை நான் மறந்துட்டேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த இடத்துல இருந்து அதாவது பகலில் சரி, இரவுல சரி, வெயில் டைமில் சரி, இரவுல இருந்தாலும் சரி, அப்படிங்களை இருந்து சட்டப்படி எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு சமைச்சு, அதாவது சாப்பிட்டோம்னு சொன்னால் உண்மையிலே வேற லெவலில் சந்தோஷமாயிக்குங்க. மனசுல உள்ள கவலைகள்லாம் வந்து இப்படியான இடங்கள்ல வந்து ஒரு கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் எப்படி இந்த கிராமப்புறங்களில் மக்கள் வாழ்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இரவு நேரங்களில் சாப்பாடெல்லாம் அப்படியே சில பேர் ஆக்கி சமைச்சு கொண்டு வருவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் இங்கே கொண்டாந்து சமைச்சு அழகாக இந்த வயலோரத்துலேருந்து சாப்பிடுவாங்க. இதையும் நான் சொல்லிக்கொள்ளணும்னு நினைக்கிறேன். இந்த இப்படி வயல் வெளிகளில் வந்து வயலில் இருந்துட்டு இப்படியான காவல் கூடையில் இருந்துட்டு யாருக்கெல்லாம் சமைச்சு சாப்பிட பிடிக்கும் அப்படின்றத கமெண்டில் கட்டாயமாக முக்கியமாக தெரிவிச்சுக்கொள்ளுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு மக்களே இப்படியான காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அடுத்த குடியில் இப்போ நாங்கள் காட்டுவோம். வாங்க போவோம். மக்களே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வந்து இங்க உள்ள மக்களோட பிரதான தொழில், அதாவது மரிச்சிக்கட்டி கிராமத்தினுடைய மக்களோட பிரதான தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து மிக முக்கியமான இரண்டு தொழில். ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து அங்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா குளம் இருக்குது, இந்த குளத்துல மீன்பிடி. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து இந்த பக்கம் விவசாயம், விவசாயத்தை பிரதான தொழிலா.
பிரதான தொழிலாக வந்து செஞ்சுட்டு வராங்க. அவங்களை பார்த்தா தெரியும், வேற லெவல் வியூ ஒன்று உங்களுக்கு பார்த்தா தெரியும். சட்டப்படி இது பாருங்க, இப்படியே கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து எண்ணிக்கை இல்லாத அளவுக்கு விவசாய காணிகள் வந்து இந்த கிராமத்துல அதிகமாக காணப்படுது. இங்கிட்டு பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ரோட் வந்து இந்த பாதையில அங்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து இங்கிட்டும் விவசாய நிலம், இங்கிட்டும் விவசாய நிலம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நடுவுல வந்து அழகா வந்து எங்கிட்ட தண்ணி பாத்துங்க. இந்த வாய்க்கால் போய் கொண்டு இந்த வாய்க்கால் இருந்து தண்ணிகள் இவங்க மாறி மாறி அங்கிட்ட பாய்ச்சி கொள்வாங்க. ஓகே, நாங்கள் இப்போ வார வழியில பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அங்கிட்டு பக்கம் வயல் நிலம், இங்கிட்டு பக்கம் வயல் நிலம். இப்படி காட்டுங்க, வேற லெவலில் இது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த இடத்துல வந்து இரண்டு பக்கம் தண்ணி பாய்ச்சறதுக்குள்ள ஒரு இது என்னன்னு சொல்லுவாங்க, டேம் ஒன்று வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் இந்த ரெண்டு பக்கம் உள்ள அந்த விவசாய நிலத்துக்கு வந்து இப்போ இந்த இதுலேருந்து தான் இந்த வாய்க்கால்லேருந்து தான் இந்த தண்ணியை வந்து பாய்ச்சி கொள்வாங்க. அப்படி காட்டுங்க வாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஒரு லைட்டாக ஒரு சின்ன மூஞ்ச கழுவிட்டு அப்படியே போவோம். வச்சுக்கோங்க. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இதில் குளிச்சா வேற லெவல் லேக்கும். இப்போ குளிக்க இயலாது சொன்னால் நாங்கள் இது குளிக்கக்கூடிய சாத்தியம் இல்லை. அப்படி வாங்க, தொடர்ந்தும் இன்னொரு காவக்குடியில் உங்களுக்கு காட்டுறோம். அப்படி தொடர்ந்து வாங்க போவோம். ரைட், அப்படி போவோம். இதான் நான் இந்த சொன்ன அடுத்த குடில் உங்களுக்கு கிட்ட வாங்க, பார்க்கக்கூடியதாக உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகிறேன். மிஸ் பண்ணாதீங்க. காணொலி வந்து இப்போ நம்ம முழுமையாக பார்க்கலாம். அப்படி தொடர்ந்து போவோம். மக்களே, என்ன அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் அந்த ஒரு குடிலுக்கு போகிற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து டைம் போயிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இப்போ எத்தனை மணிக்கு டைம் ஒரு எத்தனை மணி தம்பி? டைம் என்ன? 6:30, 6:33. ரைட், இப்போ 6:33 ஆகிக்கொண்டு 3 ஆகிட்டுது. இந்த வயல்வெளியில் மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த பழைய காலத்தில் உள்ள ஆட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ரேடியோ கேட்பாங்க. அது அழகாக வேறு லெவலுக்கு நானும் கேட்டுக்கிறேன்.
அப்படி இப்படி இருந்துட்டு ரேடியோ கடை எப்படிங்க அப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். சூரியன் FM 103.4 அல்லது 103.6 நாடு முழுவதும் சூரியன் FM. சூரியனுடன் இருக்கிறோம். சூரியன் அப்படியே மாலை நேரத்தில் அட்டகாசமா சூரியனை கேட்டுக்கொண்ட சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சூரியன் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்படியே உற்சாகமாக நீங்களோட பேசலாம். அழைப்பினை ஏற்படுத்துங்க. 077 80 83 135 என்ற இலக்கத்துக்கு அழைப்பினை ஏற்படுத்துங்க. இது சூரியனின் வெற்றி நடைபோடு விளையாடு சூரியன் FM. Okay, வாங்க மக்களே, எப்படி பார்ப்போம். இந்த குடில வேற லெவலில் இருக்குது குடில். வாங்க தம்பி, அப்படியே காட்டுங்க. இந்த டைம் மானத்தில் வந்து இருட்டாயிக்கும் மக்களே, கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள் வீடியோவை. என்ன சொன்னால் தள்ளி விட்டுறாதீங்க, வீடியோ பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது. இதான் இந்த தரையில் இருக்கிற காவக்குடில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். வீட்டில் இருக்கிற ஒரு உடைஞ்ச கதிரையும் கொண்டு வந்துக்கிறாங்க. அதே காட்டு இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உடைஞ்ச கதிரை ஒன்று கொண்டு வந்து வச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். உட்காந்துட்டு தான் இதில் இருந்துட்டு தான் காவை காப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு இடத்துல நாங்கள் பார்த்தோம், அதையும் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். இந்த குடிலில் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த மிருகங்களை துரத்துக்கான சத்தம் போகிறதுக்காக ஒரு செட்டப் ஒன்று செஞ்சு வைக்கிறாங்க. அதையும் காட்டுவோம். என்ன அப்படி தொடர்ந்து வாங்க, அப்படி அதையும் காட்டுவோம் உங்களுக்கு. வாங்க அப்படி. ஓகே, இப்படி போவோம் மக்களே, பார்த்து தொடர்ந்து வாங்க. இப்போ அந்த இன்னொரு வயலில் பார்த்தோம். இந்த வயலுக்கு பக்கத்து வயல் ஒருத்தர் செஞ்சுக்கிறாரு, வேற லெவலில் செஞ்சுக்கிறாரு. அவர் குடிலில் இருந்துக்கிட்டே நான் நினைக்கிறேன் அந்த இதில் ஒரு செட்டப் ஒன்று செஞ்சுக்கிறார். வந்து கயிறால் அப்படி இழுக்க இழுக்க அந்த கையால் இழுத்து நீந்தா அசைக்க அசைக்க அந்த நினைக்கிறேன் அந்த சவுண்ட் வந்த உடனே நல்ல மிருகங்கள் ஓடக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதையும் நான் உங்களுக்கு அப்படியே காட்டிக்கொள்கிறேன். காணொலியை தயவு செஞ்சு தள்ளி விட்டுறாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு காணொலியை பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு நானும் இந்த தம்பியும் எடுத்துக்கொண்டு வாரோம். அப்படி போ வாங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அந்த வயல் வெளிக்கு அந்த வயல் நிலத்துக்கு நாங்கள் போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அழகாக செஞ்சுக்கிறாரு. நாங்கள் வரக்கில் பார்த்தோம். தொடர்ந்து வாங்க, கிட்ட போய்த்து அது எப்படின்றத பார்ப்போம். இப்படி வாங்க. இப்போ அந்த அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம். சும்மா வேற லெவலில் செஞ்சுக்கிறாரு மக்களே, வேற லெவலில் செஞ்சுக்கிறாரு. வா, நான் இப்போ அந்த அவர் வயலுக்கு போகல, வயலுக்கிட்ட நிற்கிறோம். அவர் செஞ்ச அந்த செட்டப் செஞ்ச அந்த இதை நாங்கள் அந்த உபகரணத்தை பார்க்க போகிறோம். இப்படி மக்களை பார்த்துச்சுன்னா இந்த யானை வெளி பிடிக்கலாம், அதை காட்டுங்க. இந்த போட்டிப்பாங்களா இல்லையே? ஆ குனிஞ்சிட்டு வாங்க வா. மக்களே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், தெரியுதா? கிட்ட வா, தெரியும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
சத்தம் கேட்கும் பாருங்க மக்களே. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இது இந்த கயிறு வச்சு நான் சோப்பு கயிறு போகுது பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த கயிறு அப்படி வயல்ல இருந்துக்கிட்டே அவங்க இருந்துக்கிட்டே வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் வந்து இது அப்படியே இதை இப்படி அசைச்சா இப்படி அந்த சவுண்ட் வரும் மக்களே. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த காணொலி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தா இந்த காணொலி பற்றி கருத்தை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. மற்றும் புதிய காணொலி உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் மிர்ஷாத். பாய். ஓகே மக்களே, பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வந்து உங்களுக்கு நான் லாஸ்டா காட்டுறேன் காவக்குடியில் அப்படின்னு சொன்னா அந்த காவக்குடியில தான் இப்போ நாங்கள் பார்க்க போறோம். ஒரு உயரமான மரத்துல வந்து ஒரு பாலை மரத்துல வந்து உயரமான அந்த மரத்துல இந்த காவக்குடியில் அடிச்சு தான் இந்த காவக்குடியில இப்போ நான் உங்களுக்கு காட்ட போறேன். வாங்க, இப்போ இந்த காவக்குடியில உங்களுக்கு காட்டுறேன். யாரு இந்த காவக்குடியில பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா வந்து இப்போ எங்களோட கேமராமேன் வந்து உங்களுக்கு ஏறி ஃபுல்லாக அது எப்படி இருக்க போகுது அப்படின்றத காட்ட போறாரு. வாங்க பார்ப்போம். ஓகே மக்களை, பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இப்போ எங்களோட கேமராமேன், அதாவது கேமராமேன் தம்பி இப்போ அந்த ஏறி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு பார்த்தா தெரியும் எவ்வளோ உயரமான மரம் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க மக்களே. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த காணொலி எடுக்கிறோம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். இது மாதிரியான நிறைய சுவாரஸ்யமான அதாவது விவசாயம் சார்ந்த அதே போன்று வாழ்க்கையில் நடக்கிற அன்றாட விஷயங்கள் அப்படி உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு ஒரு காணொலியாக உங்களுக்கு தொகுத்து தர காத்திருக்கிறோம். மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்க காணொலியை. மிக அழகான ஒரு காவக்குடில் உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதாவது மிருகங்கள்லாம் வந்து இந்த வயல்வெளிகளை வந்து நாசப்படுத்துகிற டைமில் வந்து சேதப்படுத்துகிற டைமில் வந்து இப்படியான உயரத்தில் இருந்துக்கிட்டு அந்த மிருகங்களை திரத்தக்கூடியதாக அவங்களுக்கு இப்படி தான் அவங்க செய்து கொள்வாங்க. ஓகே, தம்பி இப்போ ஏறிட்டாரு. இப்போ போய்த்து அவர் ஃபோனை கொடுப்போம், அவர் ஃபுல்லாக அப்படி காட்டுவார். தொடர்ந்து வாங்க. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து என்னோட கேமரா கொடுத்துட்டோம். நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தில் இப்போ அந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து தம்பி அப்படியே காட்டுங்க சுத்தி. ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இவங்களுக்கு வந்து நெல் விலை வந்து அதிகமாக போய் கொண்டிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அறுவடை செஞ்ச இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை கேட்கக்கூடியதாக இருந்தது. இப்போ விலை குறைஞ்சிதான் போறதாக தகவல்கள் சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க. விவசாயிகளை பிடிச்சா லைக் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. விவசாயிகளுக்கு ஒரு நல்ல ஒரு காணொலியாக இது அமையும்னு நினைக்கிறேன். அப்படி எல்லாருக்கும் அதிகமாக ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கண்ணு கட்டின தூரம் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாய காணிகள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தம்பி கவனம், காலில் இன்னும் விழுந்துடக்கூடாது. அப்படியே காட்டுங்க ஃபுல்லாக அந்த இதையும் காட்டுங்க. மக்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். தம்பி மரத்தில் உயரத்தில் நிற்கிறார், உங்களுக்கு பார்த்தா தெரியும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். நாங்கள் போடுற ஒவ்வொரு காணொலியும் முழுமையாக பாருங்கள். ஏன்னு சொன்னால் நீங்கள் பார்க்குறதால தான் எங்களுக்கு நிறைய வியூஸ் போகக்கூடியதாக இருக்கும். தயவு செஞ்சு நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குக்கும் எங்களுக்கு அதிகமான பேருக்கு வந்து இந்த வீடியோ கொண்டு போய் செஞ்சு முழுமையாக பாருங்க பண்ணுங்க. நிறைய தரத்துக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, சரியா? ரைட் மக்களே, இப்போ இதோட இந்த காணொலியை முடிக்க போகிறோம். இந்த காணொலி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தா இந்த காணொலி பற்றிய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேமா, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. இப்போ என்ன அப்படின்னு சொன்னா வந்து இப்போ காட்டின இந்த மூன்று குடில காட்டிக்கணும். மூன்று குடிலையும் அந்த மூணு காவக்குடிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து எந்த காவக்குடில் உங்களுக்கு, அதாவது நாங்கள் மூணு குடில் காட்டியிருக்கோம். ஒன்று மரத்துக்கு மேலே ஒன்று காட்டியிருக்கோம். அதே போல் வந்து மாடி மாடி மாதிரி சின்ன குடிசையில மாடி மாதிரி அப்படியான ஒன்று காட்டிருக்கோம். அட்டலை குடில்னு சொல்லுவாங்க. எங்க ஊர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து எந்த ஊர்ல அட்டலை குடில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தரையில் இருக்கிற மூன்றையும் காட்டிக்கிறோம். இந்த மூன்று குடிலையும் இந்த மூணு குடிசையிலையும் உங்களுக்கு எந்த குடில் உங்களுக்கு எந்த குடில் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா வந்து எப்படியான காணொலி உங்களுக்கு நாங்கள் தரணும், எப்படி விவசாயம் சம்மந்தப்பட்ட காணொலி தரணுமா, அப்படி வேறு என்னென்ன காணொலி உங்களுக்கு தரணும் என்று நீங்கள் உங்களுக்கு பிடித்திருந்த அந்த இதை கமெண்ட் பண்ணுங்கள். எது அதிகமாகிறோ அதை நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தாரத்துக்கு காத்திருக்கிறேன். ஓகே, இதோட இந்த காணொலி முடிச்சுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் புதிய காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் மிர்ஷாத் பாய்.